ஜெய்பீம். ஜனவரி இருபத்தி ஏழு இந்த நாளில் ராவ் சாஹிப் எல்சி குருசாமி அவர்களுடைய பிறந்த தினத்தை நம்ம நினைவு கூர்றோம். ராவ் சாஹிப் எல்சி குருசாமி அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர் என்னென்ன பணிகள் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இன்றளவுலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளில் வழங்கப்படுற சத்துணவு திட்டத்துக்கு விதை இவர் போட்டது. புதுசாக இருக்குல்ல? இந்த சத்துணவு திட்டத்தை பற்றி மட்டும் இல்லாமல் இவர் செய்த மற்ற பணிகளை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழுல ராவ் சாஹிப் எல்சி குருசாமி அவர்கள் பிறக்கிறாரு. இவருடைய முன்னோர்கள் ஆங்கிலேயர் ஆட்சியாளர்கள்கிட்ட கான்ட்ராக்ட் தொழில் செஞ்சுட்டு வராங்க. இதனாலேயே இவருடைய பின்புலம் வசதி மிக்கதாக இருக்குது. அந்த காலகட்டத்திலேயே இவர் கல்லூரி படிப்பு வரை படிச்சிருக்காரு. தன்னுடைய சமூக பணியையும் இருபத்தாறு வயதிலே தொடங்கிறாரு. இந்து மதத்தினுடைய ஆதிக்கமும் எந்தவித சடங்கு சம்பிரதாயங்களும் தலித் மக்களை வந்து அடக்கி ஒடுக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருக்கிறாரு. குல தொழில்கள், இழி தொழில்களால் பாதிக்கப்பட்ட தலித் மக்களை விடுவிச்சு அவங்கள ஒன்றிணைச்சு அமைப்பாக்கப்பட்ட தொழிலாளர்களா மாத்துறாரு. நான் வீடியோட தொடக்கத்துல சொன்னது போலவே தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வியில இந்த சத்துணவு திட்டங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்றா வந்துட்டு வருது. நீதி கட்சியினுடைய ஆட்சியில தான் சென்னை மாநகராட்சியில இருக்கிற ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கிற ஒரு தொடக்கப்பள்ளியில சோதனை முயற்சியா இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுது. இதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த திட்டம் சென்னை மாநகராட்சி முழுக்க விரிவுபடுத்தப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலுமே இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்படுது. அதற்கப்புறம் அந்த ஆட்சியாளர்களால இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு தற்போது வரை தொடர்ந்து செயல்பட்டு வருது. அன்றாட உணவுக்கே அல்லல் படுற குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள் பள்ளிக்கு எப்படி படிக்க வருவாங்க அப்படிங்கிற நோக்கத்தை கருத்தில் வச்சு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சத்துணவு திட்டத்துக்கு ஆரம்ப விதையை விதைச்சது தலித் அருந்ததிய சமூகத்தை சேர்ந்த ராவ் சாஹிப் எல் சி குருசாமி அவர்கள் தான். எங்க குழந்தைகளுடைய உடனடி தேவைகள்ல ஒன்னா கல்வி இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு அரசு வழங்குற வசதிகள் அப்படிங்கிறது கூட அவங்கள கல்வியில நாட்டம் செலுத்த தூண்ட போதுமானதா இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எங்களுடைய வறுமை கொடுமையானதா இருக்கு. அரசினுடைய செலவுல அவர்களுக்கு குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு நேர உணவையாவது வழங்கப்படணும். அந்த அளவுக்கு அவர்களுடைய கல்விக்கான கூடுதல் தொகையை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ரெண்டுல நடந்த பட்ஜெட் விவாதத்துல சொல்றாரு. இது மட்டும் இல்லாம பெண் குழந்தைங்களுக்கு கல்வி கட்டணம் கட்டுறதுல விலக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் கொண்டு வர்றாரு. இது மட்டும் இல்லாம இவர் செய்த மற்ற பணிகளை பத்தி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல சேம்பர்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கிட்ட இருந்து கான்ட்ராக்ட் எடுத்து அந்த கான்ட்ராக்டை மக்கள் கிட்டே விட்டு அவங்கள பயனடைய செய்யறாரு. இதன் மூலமா சென்னையில இருக்கிற புளியந்தோப்பு, பெரம்பூர், அருந்ததிபுரம், ஓட்டேரி போன்ற பகுதியில வாழ்ற தலித் மக்கள் வந்து பொருளாதார ரீதியில வலிமை அடைகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சென்னை மாகாண அருந்ததியர் சங்கம்னு ஒரு சங்கம் தோற்றுவிக்கப்படுது. இந்த சங்கத்தினுடைய பொது செயலாளரா எல் சி குருசாமி அவர்கள் நியமிக்கப்படுறாரு. அருந்ததிய மக்களுக்காக அருந்ததியர் மக்களாலே தோற்றுவிக்கப்பட்ட முதல் சங்கம் இதுதான். ஆதி திராவிட மகாஜன சபையில தன்னை இணைச்சுக்கிட்டு பெருந்தலைவர் எம் சி ராஜா அவர்களோட சேர்ந்து தொடர்ந்து சமூக பணிகளை செய்துட்டு வர்றாரு. தலித் அருந்ததிய மக்கள் கல்வி கற்பதனுடைய அவசியத்தை ஆங்கிலேய அரசுக்கு எடுத்துரைச்சு அரசுகிட்ட இருந்து உதவித்தொகை வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இரண்டு பள்ளிகள்ல தலித் அருந்ததிய மக்களுக்கு முன்னுரிமை வழங்கி கொடுக்கிறாரு. இதற்கடுத்தபடியா பொன்னேரி, செங்கல்பட்டு, புளியந்தோப்பு போன்ற பகுதிகளில் பள்ளிகளை நிறுவுறாரு. சென்னை புறநகர் பகுதிகளில் பல மாணவர் விடுதிகளை உருவாக்குறாரு. இதன் மூலமா தலித் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு படிப்புல ஊக்கமும் உற்சாகமும் அடைய வழிவகை செய்யறாரு. இதற்கப்புறம் திருவிதாங்கூர் மகாராஜா அவர்களை சந்திச்சு அன்பளிப்பா கட்டிடத்தை வாங்குறாரு. அருந்ததியர் மக்களுக்காக சங்க கட்டடத்தை உருவாக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஎன்சி மில்லுல தொழிலாளர்களுக்குள்ளேயே ஜாதி கலவரம் ஏற்படுது. எங்க பார்த்தாலும் ஜாதி வெறியர்கள் அட்டூழியங்களும் அராஜகமும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஊரடங்கு பிறப்பிக்கப்படுது. தலித் மக்கள் வெளியவே நடமாட முடியாத சூழல் ஏற்படுது. இதற்கடுத்து எல் சி குருசாமி அவர்கள் பெருந்தலைவர் எம் சி ராஜா அவர்கள் மற்றும் சிலரோட சேர்ந்து தலித் மக்கள் பக்கம் துணை நின்று அவங்களுக்காக போராடுறாங்க. இதற்கடுத்து ஆங்கில அரசிடம் பரிந்து பேசி அவங்களுக்கு தக்க இடத்தை பெற்று தந்து பாதுகாப்பு அளிக்கிறாங்க. கல்வி, சொத்து, ஆயுதம் இதை எல்லாத்தையுமே மனு பயங்கரவாதம் நம்மளுடைய முன்னோர்கள்ட்ட இருந்து பறிச்சுக்கிட்டதால தான் நாம தாழ்த்தப்பட்டவர்களா இருக்கிறோம் அப்படின்னு தலித் மக்களுக்கு எடுத்துரைச்சு அவங்கள விழிப்படைய செய்யறாரு. மண் இல்லாதவன் மனிதனே இல்லை அப்படின்னு சொல்லி ஆங்கிலேய அரசுகிட்ட இருந்து வாதாடி பெரம்பூர், வேப்பேரி, புளியந்தோப்பு, புதுப்பேட்டை, மயிலாப்பூர், கல்மண்டபம், ராயபுரம் போன்ற பகுதிகளில் தலித் மக்களுக்கு குடியிருப்புகளை வாங்கி தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் அவரோட இணைஞ்சு எல் சி குருசாமி அவர்கள் பணியாற்றிட்டு வர்றாரு. செங்கல்பட்டு, பொன்னேரி, திருவள்ளூர் போன்ற இடங்கள்ல தலித் மக்கள் பண்ணை அடிமைகளை வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவர்களை பண்ணை அடிமை முறையிலிருந்து மீட்க அவங்க பட்டிருந்த கடனை தானே முன்னின்று தன்னுடைய சொந்த செலவுல பைசல் செய்யறாரு. பண்ணை அடிமை முறையிலிருந்து விடுதலை பெற்ற தலித் மக்கள் விவசாயம் செய்து பிழைச்சிக்கிறதுக்காக ஆங்கில அரசு கிட்ட இருந்து நல்ல பண்பட்ட நிலங்களை வாங்கி தராரு. அவர்கள் திரும்ப அடிமையாக்கப்படாதபடி அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குறாரு. நீதி கட்சியினுடைய ஆட்சி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து தொடர்ந்து பத்து ஆண்டுகள் சென்னை மாகாணத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கௌரவ நீதிபதியாகவும் இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல கோடம்பாக்கம் கைத்தொழில் பள்ளி நலக்குழுலையும் நகர கூட்டுறவு வங்கி இயக்குநர்கள் சங்கத்திலையும் தொடர்ந்து பணியாற்றுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆங்கில அரசு இவருடைய சமூக சேவையை பாராட்டும் விதமா இவருக்கு ராவ் சாஹிப் பட்டத்தை கொடுத்து சிறப்பிக்கிறாங்க. சென்னை, செங்கல்பட்டு போன்ற இடங்கள்ல கல்வி கழகத்துல பணியாற்றிட்டு வந்ததை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சென்னை பல்கலைக்கழகத்துல உறுப்பினரா பதவி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல டெல்லியில கூட்டப்பட்ட இந்திய வாக்காளர் குழு கூட்டத்துக்கு போயிட்டு தலித் மக்களுடைய அந்தஸ்து பதவி பார்க்காம அவர்களுக்கும் வாக்குரிமை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முறையிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த வைக்கம் போராட்டத்துல கலந்துக்கிறாரு. மக்களுடைய சமூக ஜனநாயக உரிமை போராட்டத்துக்கு ஆதரவளிக்கிறாரு. இங்கதான் தந்தை பெரியார் அவர்களோட நட்புறவையும் ஏற்படுத்திக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல திருவிதாங்கூர் ஆலய நுழைவு போராட்டத்துக்கு சென்னையிலிருந்து போராட்ட வீரர்களை அழைச்சிட்டு போயிட்டு அந்த மக்களுடைய ஆலய நுழைவு போராட்டத்தை வெற்றியடை செய்யறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தலித் மக்கள் கிட்ட சுய பொருளாதார ஆளுமைகளை உருவாக்க பெரம்பூர் லெதர் ஒர்க்கர்ஸ் கோஆபரேட்டிவ் சொசைட்டியை உருவாக்குறாரு. அதிகப்படியான தோல் பொருள் தொழிலாளர்களை அந்த கம்பெனில அங்கம் வகிக்க செய்யறாரு. மிகவும் சிறப்பாகவும் செழிப்பாகவும் அந்த கம்பெனியை நடத்துறாரு. இதன் மூலமா அங்க வேலை செய்யற தொழிலாளர்கள் கணிசமான சம்பளத்தை பெற்றுக்கிட்டு வந்தாங்க. கூட்டுறவு சங்கத்தை போலவே மாலு கம்பெனிங்கிற பேர்ல ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாரு. இதன் மூலமா மக்கள் பெரும் பொருள் சம்பாதிக்க வழிவகை செய்யறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல கடப்பை, கிருஷ்ணா போன்ற மாவட்டங்கள்ல இருக்கிற தலித் மக்களுக்கு பஞ்சம நிலங்களை பெற்று தர்றாரு.
இதற்கு அடுத்தபடியா அங்கு நடந்த பஞ்சம நில போராட்டத்துல தாதா ரெட்டமலை சீனிவாசனார் அவர்களை முன்னிலைப்படுத்தி அந்த போராட்டத்துல வெற்றியும் பெறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சாதி ஆணவம் கொண்ட ரெட்டிகள் மற்ற சாதி இந்துக்களோட சேர்ந்து பொன்னேரி வட்டத்துல இருக்கிற ஆம்பூர் சேரிக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்துறாங்க. பாலியல் வன்கொடுமை, தீ வைக்கிறது, சொத்துக்களை சூறையாடுறது, ஆயுத தாக்குதல் போன்றவற்றெல்லாம் நிகழ்த்துறாங்க. இந்த செய்தியை இருந்த எல் சி குருசாமி அவர்கள் சென்னை மாகாண ஆளுநர்கிட்ட முறையிட்டு பாதிக்கப்பட்ட தலித் மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யறாரு. சாதி இந்துக்கள் மேல வழக்கு போட்டு அவங்களுக்கு தண்டனையும் வாங்கி தர்றாரு. பார்ப்பனர் அல்லாத இயக்கங்களை நட்பு இயக்கங்களாகவும் அதனுடைய தலைவர்களை நண்பர்களாகவும் பாவித்து தொடர்ந்து அவங்களோட சேர்ந்து சமூக பணி செய்துட்டு வந்தாரு. வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வாய்ப்பா ஏற்படுத்தி கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தாரு. தலித்துகள்ல சமூக ஒடுக்குமுறை, அரசியல் ஒடுக்குமுறை, பொருளாதார ஒடுக்குமுறை இது எல்லாத்துலயுமே அதிகமா பாதிக்கப்படுறது அருந்ததியர்கள் தான். தன்னை யாரும் அடிமைப்படுத்தி விடக்கூடாது என்பதுல தெளிவா இருக்கிற யாரும் தானும் யாரையும் அடிமைப்படுத்தி விடக்கூடாது என்பதுல தெளிவா இருக்கணும் அப்படின்னு மக்களுக்கு எடுத்துரைக்கிறாரு. ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு கால சமூக வாழ்க்கைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு தன்னுடைய எண்பத்தோராவது வயதுல ராவ் சாஹிப் எல் சி குருசாமி அவர்கள் இறக்கிறாரு. இவ்வளவு சமூக பணிகளை செஞ்ச இவருடைய வாழ்க்கை வரலாறும் இவருடைய சமூக பங்களிப்பும் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டிருக்கு. ராவ் சாஹிப் எல் சி குருசாமி அவர்களுடைய சமூக பணிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ராவ் சாஹிப் எல் சி குருசாமி அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜெய் பீம்.